இந்த ரஞ்சிதாவையும் அதுக்கப்புறம் அந்த போதும் பொன் இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம மல்லி வந்து ஓட ஓட விரட்டுனாங்க. இப்போ ராஜேஸ்வரியும் கூட சேர்ந்திருக்காங்க. ஆனா ராஜேஸ்வரி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மலாம் ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா மல்லிய வந்து தூக்கி எறிஞ்சிடலாம். மல்லியெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி பக்கம் சாஞ்சாதான் பிரச்சனை, சாயாம இருக்கிற வரைக்கும் நமக்கு தான் நல்லது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட இருக்காங்க. அந்த கான்ஃபிடென்ட்ல தான் இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு ரஞ்சிதாவோட தலையில அடிச்சு சத்தியம் பண்ணாங்க. ஆனா அப்படிலாம் நடக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. ஆனா இந்த ரஞ்சிதா சாக போறது உறுதியாகி போயிடுச்சு. ஏன்னா ரஞ்சிதாவோட தலையிலேயே சத்தியம் பண்ணி உன்னையும் விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் பக்கத்திலேயே இருக்காரு. ஆனா அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி அப்படி சொல்றது ரொம்பவே வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அதை பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து தன்னோட பொண்டாட்டி ஆயிட்டாங்க. அவங்கள பொண்டாட்டியா ஏத்துக்கல அப்படின்றது எல்லாமே ஓகே தான். ஆனா வெண்பாவோட விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி ஒரு ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா அந்த ஒரு விஷயத்த அவரு ஏத்துக்கவும் மாட்டேங்கிறாரு. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தான் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க நம்ம விஜய்க்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலும் விஜய் புரிஞ்சுக்கிறாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த இடத்துல இப்படியெல்லாம் நினைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு விஷயம் தான். பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்துட்டு விஜய்க்கு எவ்வளோ புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை புரிஞ்சிக்காத வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தில் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி மல்லி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி தான் மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கொண்டு வருவேன், அதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட வந்து நம்ம மல்லி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான். அதாவது விஜயா இப்படி பேசுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பேசிட்டு இருக்கும்போது இப்போ என்ன விஜய், நான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படின்னா நான் வந்து என்ன கற்பூரம் ஏற்றி வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அது ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நேராக போயிட்டு கற்பூரம்லாம் எடுத்துட்டு வந்து இப்போ நான் வந்து இப்போ என்ன சொல்றேன், நான் இந்த கல்யாணம் நிற்கணும்னு நினைக்கல, அதே மாதிரி உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கல, நீங்க எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கற்பூரத்தை அடிச்சு வந்து இப்போ என்ன சத்தியம் பண்றாங்க. இந்த ஒரு விஷயத்திலேயே விஜய் வந்து புரிஞ்சுட்டு இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே மல்லியை பத்தி ரொம்ப நல்லா தெரியும், மல்லி எந்த அளவுக்கு நல்லவங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி. ஆனா அந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ என்ன இப்போ மறைச்சு வச்சுட்டு இருக்கிறது, அதாவது நம்ம விஜயோட மனசுக்கு வந்து இப்போ என்ன இப்போ வந்து தெரியும். ஆனா அதை வந்து இப்போ என்ன ஒரு போர்வை போட்டு மறைச்சு வச்சிருக்கிறதே இவங்க தான். இவங்க எல்லாருமே இருக்கிற வரைக்கும் வந்து இப்போ என்ன நம்ம மல்லியும் விஜயும் ஒன்று சேருவாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா அப்படியே வந்து இப்போ என்ன இந்த இடத்துல வந்து எல்லாமே வந்து மாறிடும், இவங்க வந்து இப்போ என்ன சொல்ற மாதிரி ரஞ்சிதாவை விஜய் கூட சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றதும் நடக்காது. ஆனா கூடிய சீக்கிரம் நம்ம மல்லியோட சுயரூபத்தை, அதாவது மல்லியோட நல்ல மனசை விஜய் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருமே ஒன்று சேர போறது உறுதியாயிடுச்சு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.